Praise Lord. நீங்கள் ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. ஒரு திராட்சை தோட்டத்தின் சொந்தக்காரர் அந்த தோட்டத்து நடுவில் ஒரு அத்தி மரத்தை நட்டாராம். தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த அத்தி மரத்தில் வந்து செக் பண்ணிட்டே இருப்பாராம், காய் கனி ஏதாவது வந்திருக்கான்னு சொல்லிட்டு. இப்படியே நாட்கள் போக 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 வந்து செக் பண்ணிட்டே இருந்த இவருக்கு அந்த மரத்துல இருந்து ஒரு கனியும் வரல. அதனால கோபமான இவர் அந்த தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற அந்த வேலைக்காரரை பார்த்து, இந்த மரத்துல ஏன் இன்னும் கனியே வரல, இதை நம்ம வெட்டி போட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த வேலைக்காரரை பார்த்து சொன்னாராம். அதற்கு அந்த வேலைக்காரர் எஜமானை பார்த்து, ஐயா, இந்த ஒரு வருஷம் மட்டும் இருக்கட்டும், நான் இதை சுற்றிலும் நான் கொத்தி எரு போடுவேன், கனி தந்தால் சரி, தரலைன்னா நம்ம நான் வந்து வெட்டி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா அந்த வேலைக்காரர் சொன்னாராம். இந்த கதையிலிருந்து நான் தெரிந்து கொண்ட விஷயம் என்னன்னா, சபையில எத்தனை வருஷம் இருக்குன்றது முக்கியம் இல்லை, ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சுன்றதும் முக்கியம் இல்லை, ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல என்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறோன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கனித்தரும் மரமாக இருக்கிறோமா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏசப்பாவும் அந்த தோட்டக்காரர் போல நமக்கு நிறைய வாய்ப்பு தந்துட்டே இருக்கிறாரு. இந்த வருஷம் மட்டும் இருக்கட்டும், இந்த வருஷம் மட்டும் இருக்கட்டும், என் பிள்ளை கனித்தரும் மரமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாய்ப்புகளை நமக்கு தராரு. ஆனா நாமும் கனித்தரும் மரமாக இருக்கிறோமா, இல்லை நிலத்தை கெடுக்கிற மரமாக இருக்கிறோமா, நிதானித்து அறியணும். ஒரு பத்து வயசு பையன் எல்கேஜி யூகேஜி படித்தா நல்லா இருக்குமா? நல்லாவே இருக்காது. வருஷம் ஆக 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 நாமும் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வளர்ந்துட்டே இருக்கணும். இன்னும் நம்ம எல்கேஜி யூகேஜிலும் இருக்கவே கூடாது. இந்த எல்கேஜி யூகேஜி எல்லாம் ஒரு எக்ஸாம்பிளாக தான் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சில பேர் மகிழ்ச்சியோடு வரவேற்றிருப்பாங்க, சில பேர் எதிர்பார்ப்புகளோடு வரவேற்றிருப்பாங்க, சில பேர் பயத்தோடு வரவேற்றிருப்பாங்க. இந்த வருஷம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பாக எண்ணி கனித்தரும் ஆண்டாகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வளர்கிற ஒரு ஆண்டாகவும் இருக்க வேண்டும் என்று நாம் ஜெபித்துக் கொள்வோம். ஜனவரி ஒன்று நம்ம நிறைய பேர் ரிசல்யூஷன் எடுத்திருப்போம். இந்த வருஷம் நான் இதை பண்ணிடுவேன், இந்த வருஷம் நான் இதை செய்திருவேன், இந்த வருஷம் நான் இதை எல்லாத்தையும் நான் விட்டுடுவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிசல்யூஷன் எடுத்திருப்போம். ஆனால் அதை ஃபாலோ பண்ணாமலே இருந்திருப்போம். ஜனவரி மந்த்தே முடிஞ்சிருச்சு, சக்ஸஸ்ஃபுல்லி வேஸ்ட் ஒன் மந்த்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்டேட்டஸ் கூட போடுவாங்க. இன்னும் பழைய பாவங்கள், இன்னும் பழைய சுபாவங்கள் உங்களில் காணப்பட்டால் ஜபம் செய்து அதை விட்டுவிட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ தொடங்குங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அநேகருக்கு முன்மாதிரியாக இருக்க நாடுங்கள். குறிப்பாக வாலிபருக்கு நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஆண்டும் வாய்ப்பாக எண்ணி கனி தரும் மரமாகவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்கிற ஒரு ஆண்டாகவும் எண்ணி கர்த்தருக்கென்று உண்மையுடனும் உத்தமத்தோடனும் எல்லாத்தையும் விட்டுவிட்டு அவருக்கென்று நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்துதான் பார்ப்போமே. வாலிபம் இயேசுவுக்கே, வாழ்க்கையும் இயேசுவுக்கே. ஆமீன்.